நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. படுத்த படுக்கையாக செந்தில் பாலாஜி, நீதியரசர் சொன்ன ஒத்த வார்த்தை. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? அவருடைய வழக்கு நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? செந்தில் பாலாஜி அவர்கள் படுத்த படுக்கை என்று சொல்றோமே, என்னாச்சு அவருடைய உடலுக்கு? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாமா? யோ நிறுத்து. ரெண்டு நாளைக்கு முன்பாக நீ என்ன சொன்ன? நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரெண்டு நாள்ல வெளியே வந்துருவாருன்னு சொன்ன. அவங்களுடைய வழக்கறிஞர் சொன்னதாக சொன்ன. ஆனா சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வந்த மாதிரி தெரியலையே. சவுக்கு சங்கருடைய வழக்கு நிலவரத்தை நீ எப்போதும் அப்டேட் பண்றதே இல்லை. செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கை மட்டுமே பேசிட்டு இருக்க. இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய விஷயத்தை பேசுவியா பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு நல்லா காதுல விழுது. ரெண்டாவது, நிறைய நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் என்ன ஆச்சு, அவருடைய வழக்கு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக செம மழை பெய்யுது, கண்ணு வேற ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். தொடர்ச்சியாக பேசலாமா இல்லை எழுந்து போயிடலாமா அப்படின்னு வேற நான் யோசிக்கிறேன். நான்கு புறமும் பார்த்தீங்கன்னா செம்ம மழை இறங்கி வருது. சரி, விரைவாக பார்த்துடலாம். இப்போ அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம செந்தில் பாலாஜி வந்து சென்ற ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார். அதற்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மின்னணு முறையில் நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கைது பண்ணாங்க. ஆனால் கைது பண்ணாலும் சரி, நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை கைதானது சட்டவிரோதமானது என்று சொன்னார். இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனா அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்கப்படலை. பிறகு ஜாமீனை வந்து போட்டாரு எல்லா நீதிமன்றத்திலும். எந்த நீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் வந்து கொடுக்கவே இல்லை. பிறகு செந்தில் பாலாஜி மீது குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துவிட்ட பிறகு நம்ம செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு பதியணும். அதற்காக செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராகணும். ஆனால் நீதிமன்றத்தில் ஆஜராகிறதுலேருந்து தப்பிப்பதற்காக செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அமலாக்கத்துறை வழக்கை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமானதாக அறிவிக்க வேண்டும், என்னை விடுதலை செய்ய வேண்டும், இந்த பாருங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லிவிட்டு புதிய ஆதாரங்களுடன் வந்தாரு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள். அதை கேட்ட நீதிமன்றமானது அமலாக்கத்துறை வாதம் என்ன வச்சதோ அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மனுவை தாக்கல் பண்றாரு. என்ன மனுன்னு பார்க்கின்ற பொழுது, என் மீது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து நான் லஞ்சம் வாங்கின்னு போக்குவரத்து துறையில வேலை போட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வழக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னாரு. அடா, அந்த வழக்கு வேறு திசை, இந்த வழக்கு வேறு திசை, இதுவும் அதுவும் ஒன்னா சேர்க்காதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரிலாம் வழக்கை தள்ளி வைக்க முடியாது என்று சொல்லிட்டு அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணாங்க. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராக வேண்டும். உடனடியாக ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஆஜராக சொல்லியிருந்தாங்க நீதியரசர். ஆனா அந்த தருணத்துல நம்முடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக அவரை ஸ்டான்லி மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தாங்க. அங்கே இருந்து மீண்டும் ஓமந்தூரார் மருத்துவமனையில சேர்த்தாங்க. மூன்று நாள் மருத்துவமனையில் இருந்தாரு. அதனால குற்றச்சாட்டு பதிவு செய்வதற்காக நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்களால் ஆஜராக முடியல. அதனால அந்த வழக்கானது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. கண்டிப்பாக அன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் நேரடியாக ஆஜர்படுத்தி ஆக வேண்டும், குற்றச்சாட்டை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர் கட்டளையிட்டு இருந்தாங்க. ஏன்னா குற்றச்சாட்டு பதிவு செய்து விட்டால் அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனே கேட்க முடியாது அந்த வழக்கு முடிகிற வரைக்கும். ஒருவேளை அமலாக்கத்துறை வழக்குல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னா ஜாமீன்ல வெளியே வந்துருவார். இல்லையா செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை ஈடுபட்டிருக்கார் என்று உறுதியாச்சுன்னா அவர் சிறையில் இருந்துருவார். அதனால குற்றச்சாட்டு பதிவில் இருந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டே வந்தாரு. ஆனா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நேரடியாக ஆஜர்படுத்த சொன்னாங்க இல்லையா, ஆனா அன்னைக்கு நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நல கோளாறு மீண்டும் ஏற்பட்டு போச்சு. அவரை பொறுத்த வரைக்கும் சிறையில் இருந்து கொண்டே வந்து பாத்தீங்கன்னா காணொலி வாயிலாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானாரு. அப்போ அல்லி நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டாங்க நேரடியாக செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து, செந்தில் பாலாஜிக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்படி ஏன் கேட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்தே படுத்த படுக்கையாக காணொலி வாயிலாக ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். அதனால தான் செந்தில் பாலாஜி என்ன ஆச்சு அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்டாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு வந்து வாந்தி மயக்கங்க, அவரால் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து கூட நிற்க முடியல, அதனால தான் படுத்த படுக்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிறையிலிருந்து நாங்கள் அவரை ஆஜர்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அவர் மீது இன்னைக்கு குற்றச்சாட்டு பதிவதாக இருந்தது இல்லையா, அதனால நாங்கள் இன்னைக்கு நேரடியாக ஆஜராகாதனால குற்றச்சாட்டு பதிவதிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் விலக்களிக்க வேண்டும், இல்லை தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் தான் வாய்ப்பளிப்பது, நீங்க இன்னைக்கு நேரடியாக ஆஜர்படுத்தி இருக்க வேண்டுமா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை மேடம், இன்னைக்கு நேரடியாக ஆஜர்படுத்த முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அமலாக்கத்துறை வழக்கே வந்து சட்டவிரோதமானது என்பது பற்றி நான் உங்ககிட்ட சொன்னோம். அந்த மனுவானது தள்ளுபடியாகி போச்சு. அந்த மனு இப்போ நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு போயிருக்கிறோம். நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தினால சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருடைய ஒப்புதலுக்காக அந்த மனுவானது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. தலைமை நீதியரசர் வந்து அந்த மனுவை பார்த்த பிறகு எண்ணிடப்படுவதற்கு உத்தரவிடுவார். பிறகு எண்ணிடப்பட்டு அந்த வழக்கானது மேல்முறையீட்டில் விசாரிக்கப்படும். அதனால செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு பதிவிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் விலக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் எண்ணிடப்படாமல் இருக்கிறது, அது எப்படி மேல்முறையீட்டாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, தலைமை நீதியரசர்கிட்டயே நாங்கள் மனு தாக்கல் பண்ணியிருப்பதனால அவர் கவனத்தில் இருப்பதனால அது மேல்முறையீட்டாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு முறை எங்களால் வாய்ப்பு வாங்க முடியாதே அப்படின்னு நீதியரசர் சொல்லுகின்ற போது, இல்லை இல்லை இந்த குற்றச்சாட்டு பதிவுதிலிருந்து எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்று ஒரு புதிய மனு தாக்கல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது தொடர்பாக நாங்க விளக்கம் அளிக்க வேண்டியதா இருக்குது, அதனால இந்த வழக்கை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, எதற்காக குற்றச்சாட்டு பதிவிலிருந்து நீங்க விலக்கு கேட்கறீங்க அப்படின்ற விஷயத்த நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி செந்தில் பாலாஜியுடைய வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் உடல்நிலையை காரணம் காட்டி அவர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. என்னைக்கு வந்து வலுவா மாட்ட போறாரு நமக்கு தெரியலீங்க. ஆனா சிறு குழந்தைக்கு கூட தெரியும், ஒவ்வொரு முறையும் குற்றச்சாட்டு பதிவு செய்யணும், அமலாக்கத்துறையானது ரெடியா இருக்குது, விசாரணை தொடங்கணும், நேரடியாக வாங்க என்று அழைக்கின்ற பொழுதெல்லாம் வந்து உடல்நிலை சரியில்லை என்று சொன்னா குழந்தைக்கு கூட தெரியும் ஏமாத்துறாங்கன்னு சொல்லிவிட்டு எத்தனை நாள் செந்தில் பாலாஜி அவர்களை இப்படியே காப்பாற்ற முடியும் என்று நமக்கு தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சவுக்கு சங்கருடைய விஷயத்துக்கு நாம வந்து விடுவோமா? சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இரண்டு நாள்ல வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவருடைய வழக்கறிஞர் வந்து சொன்னாரு. அதுக்கு ஏற்றார் போன்றுதான் காவல்துறையினரை அவமதித்து பேசிவிட்டார் நம்முடைய சவுக்கு சங்கர் என்று பதியப்பட்டிருந்த வழக்கிலிருந்து பெரும்பான்மையாக அவருக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. இந்த காவல்துறையினரை வந்து அவதூறாக பேசின வழக்கு பெரம்பலூர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியாக இருந்தது. அந்த வழக்கிலும் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கிடைத்து விட்டது. இன்னும் கஞ்சா வழக்கு ரெண்டு அவர் மீது இருக்கிறது. அந்த கஞ்சா வழக்குல கூட அவருக்கு ஜாமீன் கிடைத்துவிடும். ஏனென்று கேளுங்களேன், கஞ்சா என்பது ஒரு கிலோவுக்கு மேல இருந்தாதான் அவரை நீண்ட நாள் சிறையில வச்சு விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனா நானூறு கிராம் தான் அவர்கிட்ட இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதனால அவரை சிறையில வச்சுக்கிட்டு கஞ்சா வழக்குல விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை கஞ்சா வழக்கிலிருந்து ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பிட்டு அதற்கு பிறகு கூட விசாரிக்கலாம், சட்டம் சொல்லுது. அதனால கஞ்சா வழக்குல நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களை ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. காவல்துறையினரை அவமதித்து விட்டார் என்று சொல்ற வழக்கு தான் கிட்டத்தட்ட பதிமூணு வழக்குகள் இருந்தது. அந்த பதிமூணு வழக்கில் இருந்தோ இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. கஞ்சா வழக்கிலும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டொரு நாள்ல ஜாமீன் கிடைத்திருக்கும். ஆனா திடீர் ட்விஸ்டாக வந்து கோவையில நம்ம சவுக்கு சங்கர் மீது பாத்தீங்கன்னா ஒருத்தர் புகார் அளித்திருக்கிறாரு. என்ன புகார் என்று சொல்லுகின்ற போது, இந்த பிளிக்ஸ் ஜெரால்டு இருந்தார் தெரியுமா, ரெட் பிக்ஸ் ஓனர், அவருடைய யூடியூப் சேனலுக்கே வந்து நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். என்ன பேட்டி அளித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா இருக்கார் இல்லையா, அவரை குறித்தும் அவருடைய குரு பூஜை குறித்தும் நம்ம சவுக்கு சங்கர் வந்து பாத்தீங்கன்னா அவதூறு செய்திருக்கின்றாராம், இல்ல அவதூறா பேசியிருக்கின்றாராம். அந்த வழக்குல நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கோவை காவல்துறையினர் வந்து அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவை அவமதித்து பேசின வழக்குல மூன்று பிரிவுல அதிரடியா கேஸ் போட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
ஆக மொத்தத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் மீது புதிய வழக்கு மூன்று பிரிவுகள் மீது பாய்ந்திருப்பதனால இந்த வழக்குல எப்ப ஜாமீன் கிடைக்கும் என்று தெரியல. அதனால சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரமாக வெளியே வரமாட்டார் என்று தான் நினைக்கிறேன். ஆனா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் சிறையில் வச்சுட்டோம், அவதூறா பேசின விஷயம் தானே, அது ஒன்றும் பெருசா கிடையாது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக திமுகவுடைய வலிமையும் ஆட்சி அதிகாரத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு, திருந்தி இருப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் நான் இனிமே அப்படிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு உறுதியளிக்கிறாரு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள். வெளியே வந்தாலும் வழக்கை பத்தி பேச மாட்டேன், திமுக பற்றியும் பேச மாட்டேன் அப்படின்னு பல இடத்துல உறுதியளிக்கிறார். அதனால போயிடுச்சு போட்டோம் போ, அவருக்கு ஜாமீன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லிபரலா நடந்துக்கிச்சா என்னன்னு தெரியல. அதனால உச்சநீதிமன்றத்தில் குண்டர் சட்டத்திலிருந்து சவுக்கு சங்கர் அவருக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு மற்ற வழக்குகள்ல பட்டு பட்டுன்னு ஜாமீன் கிடைச்சிக்கிட்டே இருந்தது. கஞ்சா வழக்கில் ஜாமீன் கிடைப்பதற்கு முன்பாக முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய விஷயத்துல அவருக்கு கைது அரங்கேறி இருக்குது. இதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊட்டியில ஆஜர்படுத்தி விட்டு சென்னை புயல் சிறைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்படி அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது சேலம் ஆத்தூருக்கு அருகாமையில நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்படுகிறது. உடனடியாக ஆத்தூர் மருத்துவமனையில அங்க தங்கி ரெண்டு மணி நேரம் மருத்துவம் எடுத்துக்கொண்ட நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் வந்து காவல்துறை வாகனத்துல ஏறார். அப்படி ஏறுகின்ற பொழுது மீடியாக்காரங்க பொறுத்த வரைக்கும் எதற்காக மருத்துவமனைக்கு வந்தீங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் கிட்ட கேட்கறாங்க. அப்படி கேட்கின்ற போது நக்கலாக ஒரு பதிலும் சொல்றாரு. இரண்டாவது, ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் சரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால தான் என் மீது வழக்கு பதியப்படுகிறது. ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அழுத்தம் தராரு, அதனால தான் தொடர்ச்சியாக என் மீது பாத்தீங்கன்னா வழக்கு பதியப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்து மீண்டும் திமுக மீதும் உதயநிதி ஸ்டாலின் மீதும் விமர்சனம் வச்சாரு. அந்த விமர்சனம் வச்சது பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய எரிச்சலை உண்டாகி இருக்குது. இந்த ஆள் திருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சா திடீர்னு வந்து பார்த்தா திமுக மீதே விமர்சனத்தை வச்சுக்கிறான், இவன் திருந்த மாட்டான் போல இருக்குது, அதனால இன்னொரு வழக்கை போட்டு உள்ள தூக்கி போடு, அவன் உள்ளவே கிடக்கட்டும் அப்படின்னு திமுக சொல்லியிருக்கும் போல இருக்குது. அதனால மீண்டும் அவர் மீது நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வழக்குல சிறையில் அடைச்சி பூட்டாங்கோ. ஏன்பா திமுக சொல்லியிருக்கோம் அப்படின்னு நீ சொல்றீ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் விமர்சகர்கள் தான் சொல்றாங்க. ஏங்க இத்தனை வழக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பாக சவுக்கு சங்கர் மீது வரிசையா போட்ட காவல்துறை வந்து திடீர்னு முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வழக்கை இத்தனை மாதம் கழிச்சு அவருக்கு ஜாமீன் கிடைக்குது என்று தெரிந்த பிறகு மீண்டும் போட வேண்டிய கட்டாயம் என்ன? திமுக மீது விமர்சனம் வைக்க மாட்டாரு என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது சிறையில் இருக்கின்ற தருணம் இல்ல போலீஸ் கஸ்டடியில் இருக்கின்ற அந்த தருணத்திலேயே துணிச்சலாக உதயநிதி ஸ்டாலின் தான் இதுக்கெல்லாம் காரணம் என்று விமர்சனம் வைக்கின்ற சவுக்கு சங்கர் திருந்தல, அவன் திருந்துற வரைக்கும் உள்ள இருக்கட்டும் அப்படின்னு திமுக நினைச்சதுனால தான் இப்ப மீண்டும் உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல சவுக்கு சங்கரா இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜி இருந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. இதற்கிடையில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவானது டெல்லி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை இடத்துல உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏங்க, செந்தில் பாலாஜி தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான ஒட்டுமொத்த விஷயங்களும் ஏதோ மின்னணு முறையில் இருக்குதுன்னு சொன்னீங்களே, பென் டிரைவில் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பென் டிரைவில் செந்தில் பாலாஜி தொடர்பான விஷயங்கள் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா எந்த இடத்துல இருக்குது, நேரடியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த ஹார்ட் டிஸ்கில் இருக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, பென் டிரைவில் இருக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, தடய அறிவியல் சோதனை செய்கிறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் விளக்கம் அளிக்க முடியும், நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னாங்க. ஏன் அவங்க சொல்கிற விளக்கத்தை கேட்டு நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? நாங்கள் ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டால் நாங்கள் ஏதோ குதர்க்கமாக கேட்பது போன்று நீங்கள் கோச்சிக்கிறீங்கப்பா, சீனியர் அட்வொகேட்டுங்க அப்படிலாம் கோச்சிக்காதீங்க. வழக்குக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் கேட்போம். அதனால் செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்கள் அந்த பென்டிரைவில் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி சொல்லணும். அதனால் அமலாக்கத்துறையானது இந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பென்டிரைவில் இருக்கக்கூடிய விஷயத்தை போட்டு உடைப்பாங்களா, இல்லை பென்டிரைவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரகசியத்தும் நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம்னா அங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு போய் மீண்டும் சாட்சிகளை திருத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால உண்மையை சொல்ல மாட்டோம், வழக்கு தொடர்ந்து விசாரிக்கட்டும், விசாரணையின் போது எல்லா விவரத்தையும் சொல்கிறோம் அப்படின்னு மீண்டும் தப்பிச்சு கொள்வாங்களா என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நம்ம செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்ற விவரமானது நமக்கு தெரியல. எல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. ஏன்னா சட்ட நுணுக்கங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நீதியரசர்களாக இருந்தாலும் சரி, இந்த வழக்கின் தன்மையை உணர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால் எப்போ யாருக்கு எப்படி ஜாமீன் வழங்கணும் என்ற விஷயத்தை பற்றி அவங்க முடிவெடுப்பாங்க ஆதாரங்களின் அடிப்படையில். அது வரைக்கும் நம்மளும் காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.